ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி. என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய குலதெய்வத்தை பற்றிய ஒரு முக்கியமான செய்தியினை இன்று உன் தாயானவள் உனக்காக கொண்டு வந்திருக்கின்றேன். என் தங்கமே, குலதெய்வத்தை வீட்டில் வைத்து வணங்குகின்ற பிள்ளைகள் எத்தனையோ பேர் இருக்கின்றார்கள். சில குழந்தைகள் தன்னுடைய குலதெய்வமே தெரியாமல் வணங்கிக் கொண்டு இருக்கின்றார்கள். என் பிள்ளையே, குலதெய்வம் தெரிந்தாலும் சரி தெரியாவிட்டாலும் சரி, உன்னுடைய பூஜை அறையில் உன் குலதெய்வத்தை கொண்டு வந்து அமர்த்துவதற்கான மூன்று பொருட்களை உனக்கு அம்மா என்று சொல்ல வந்திருக்கின்றேன். நான் சொல்கின்ற இந்த விஷயங்கள் எல்லாம் உன்னுடைய இல்லத்தில் உன்னுடைய பூஜை அறையிலும் சரி இருக்கும் பட்சத்தில் உன் குலதெய்வம் அங்கே குடியிருப்பதை நீ உணர்ந்து கொள்ளலாம். என் தங்கமே, பொதுவாகவே குலதெய்வம் உன்னுடைய இல்லத்தின் நிலைவாசலில் குடியிருப்பார்கள் என்பது உண்மை. அதனால்தான் எப்பொழுதும் தீப தூப ஆராதனைகளை நீ உன்னுடைய நிலைவாசலுக்கு காண்பிக்க வேண்டும் என்று அம்மா சொல்லி இருக்கின்றேன். என் தங்கமே, உன்னுடைய இல்லத்தில் பூஜை அறையில் சில தவறுகளை எப்பொழுதும் செய்துவிடக் கூடாது என்று பல முறை உன்னை வலியுறுத்தி இருக்கின்றேன். அதில் முக்கியமான ஒரு விஷயம், உன்னுடைய பூஜை அறையில் காய்ந்த மலர்கள் ஒரு நாளும் இருக்கக்கூடாது என்று. நீ வெளியூர் செல்கிறாய் என்றால் தெய்வங்களுக்கு பூஜைகளை எல்லாம் செய்துவிட்டு நீ வெளியே வீட்டை பூட்டி அடைத்து விட்டு சென்று விடுவாய். ஒரு ஐந்து நாட்கள் கழித்து மீண்டும் வந்து திரும்ப உன்னுடைய பூஜை அறைக்கு செல்லும் பொழுது அங்கே பூக்கள் எல்லாம் காய்ந்து கருகி தொங்கிக் கொண்டிருக்கும். அப்படியானால் நீ செய்த பூஜைக்கு என்ன பலன் உனக்கு கிடைத்திருக்கும் என்று நினைக்கின்றாய்? என் பிள்ளையே, நீ பூக்களே போடாமல் தீபத்தை மட்டும் ஏற்றி தெய்வத்தினை வணங்கும் போது அது உனக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். இதைதான் அம்மா உன்னிடத்தில் எப்பொழுதுமே வலியுறுத்தி கொண்டிருக்கின்றேன். அதுபோல குலதெய்வம் வந்து வாசம் செய்யக்கூடிய இடம் எது தெரியுமா? உன்னுடைய பூஜை அறையில் நீ வைக்கின்ற சொம்பு நீரில் குலதெய்வம் வாசம் செய்வார்கள். அதனால்தான் எப்பொழுதுமே பூஜை செய்யும் பொழுது பூஜை அறையில் ஒரு சொம்பு நீரை நீ வைக்க வேண்டும் என்று அம்மா உன்னிடம் சொல்கிறேன். உன்னுடைய குலதெய்வத்தின் பெயர் தெரிந்தாலும் சரி தெரியாவிட்டாலும் சரி, நீ குலதெய்வமே என்று நினைத்தாலே அவர்கள் அந்த நீரில் வந்து வாசம் செய்து விடுவார்கள். அதுபோல குலதெய்வம் யார் என்று தெரியாமல் தவிக்கின்ற பிள்ளைகள் குலதெய்வத்தை கண்டுகொள்வதற்கான அத்தனை அறிகுறிகளையும் விரைவாகவே உன் கண்முன்னே நடக்கும். இவை எல்லாம் நீ அந்த சொம்பில் தழும்ப தழும்ப நீர் வைப்பதற்கான கிடைக்கும் பலன்கள் ஆகும். இது எல்லாம் அத்தனை சுலபமாக யாருக்கும் நடந்து விடாது. என் பிள்ளையே, நீ தெய்வத்தின் மீது அதிக நம்பிக்கை கொண்டு இதை செய்யும் பொழுது அது உனக்கு மிகப்பெரிய பலன்களை கொடுப்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது.
இன்று உன் வாழ்க்கையில் நடக்கும் அதி முக்கியமான சில விஷயங்கள், அதாவது பலமுறை பல பரிகாரத்திற்கு உன் தாயானவள் உனக்கு பயன்படுத்த சொல்லி இருக்கின்ற பொருள் கல்லுப்பு. நீ பூஜை அறையை தவிர வேறு எங்கும் கல்லுப்பினை பயன்படுத்தினாலும் அதை நீரில் கரைத்து வெளியில் ஊற்றி விடலாம். ஆனால் பூஜை அறையில் இந்த கல்லுப்பினை நீ வைத்திருப்பாய் ஆனால் நிச்சயமாக அதனை கரைத்து வெளியில் ஊற்றக்கூடாது. மாறாக அதை என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? என் குழந்தையே, பூஜை அறையில் வைக்கின்ற கல்லுப்பில் நல்ல சக்திகள் எல்லாம் தங்கி இருக்கும். அதில் நேர்மறை சக்திகள் அதிகமாக இருக்கும். அதனால் அதை நீ என்ன செய்ய வேண்டும் என்றால், ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கொள். அதில் கல்லுப்பை நன்றாக கரைத்து கொஞ்சம் மஞ்சளையும், அதாவது மஞ்சள் பொடியையும் தூவி நன்றாக கரைத்துவிட்டு உன்னுடைய இல்லத்தை சுற்றி நீ தெளித்துவிட வேண்டும். உன் இல்லத்தை சுற்றி எல்லா இடங்களிலும் இதை நீ தெளித்துவிட வேண்டும். என் குழந்தையே, அப்படி நீ தெளிக்கும் பொழுது அவை எல்லாம் உனக்கு நேர்மறை சக்திகளை உன்னுடைய இல்லத்திற்குள் நிரந்தரமாக தங்கியிருக்க வைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளைக்கு இது நாள் வரையிலும் இது தெரியவில்லை என்றால் இப்பொழுது நீ தெரிந்து கொண்டபடி செய்துவிடு. என் தங்கமே, அதுபோல உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற விளக்கினையும் அல்லது படங்களையும் அடிக்கடி துடைக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. புகைப்படத்தில் தூசி படிந்தாலோ அல்லது விளக்கு பாசி பிடித்தது போல உனக்கு தெரிந்தாலோ அப்போது மட்டுமே நீ உடனே அதனை துடைத்து வைக்க வேண்டும். மற்றபடி எப்பொழுதும் நீ உடனே உடனே அதை துடைக்க வேண்டாம். இந்த வாரம் துடைத்து தீபம் ஏற்றிவிட்டால் போதும். அடுத்த வாரம் உடனே அதை துடைக்க வேண்டும் என்று கட்டாயம் கிடையாது. அதுபோல பூஜை அறையில் கண்ணாடியையும் காசுகளையும் வைத்து பூஜை செய்து நீ அதை பயன்படுத்தக்கூடியவர்களாக இருக்கின்ற பட்சத்தில் அவற்றை எப்பொழுதுமே சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். என் பிள்ளையே, பூஜை அறையில் இருக்கின்ற படங்களை சுத்தமான நீரில் கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை கலந்து அதில் கொஞ்சம் மஞ்சள் பொடியை கலந்துவிட்டு அந்த நீரை வைத்து துடைக்கும் பொழுது அவற்றில் பூச்சிகள் அண்டாமல் இருக்கும், மிகவும் வாசனையாகவும் இருக்கும். என் தங்கமே, உன் பூஜை அறையில் இதுவெல்லாம் செய்யக்கூடியவை, செய்யக்கூடாதவை. இனிமேல் உன்னுடைய குலதெய்வத்தை அங்கே இருக்க வைக்க என் பிள்ளை நீ உன்னுடைய பூஜை அறையில் செய்ய வேண்டியதை இப்பொழுது அம்மா உனக்கு சொல்கிறேன், கவனமாக கேள். அதாவது எப்பொழுதுமே தினமும் உன்னுடைய இல்லத்தில் தெய்வம் குடியேறி இருக்க வேண்டும் என்று நீ நினைத்தால் தெய்வம் குடியேறி இருப்பது உன்னுடைய இல்லத்தில் நீ ஏற்றுகின்ற விளக்கில் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, நீ அதனால் எப்பொழுதும் உன் குலதெய்வத்திற்கான விளக்கினை ஏற்றிவிடு.
அப்பொழுது செல்வ செழிப்பாக உன்னுடைய இல்லம் மாறும், தெய்வத்தின் அருளை பெறும். அதனால் பிரம்ம முகூர்த்த வேளையிலும் சரி அல்லது மாலையிலும் சரி நீ தீபத்தை தினமும் ஏற்றி வழிபடு. இது முதலாவது. இரண்டாவது, என் குழந்தையே, பச்சை கற்பூரமானது உன்னுடைய பூஜை அறையில் எப்பொழுதும் இருக்க வேண்டும். அதை நீ பூஜை அறைக்குள் கொண்டு வந்தால் தெய்வ சக்திகளை அது ஈர்த்து கொண்டு வரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த பொருளாக அது மாறிவிடும். மூன்றாவதாக, உன்னுடைய பூஜை அறையில் விரலி மஞ்சள் வாங்கி வைத்து வழிபடு. இந்த மூன்றும் சரியாக நடக்கும் பட்சத்தில் உன்னுடைய இல்லத்தில் குலதெய்வம் வந்து வாசம் செய்வார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, நீ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான விஷயங்களை செய்து தெய்வத்தை உன் இல்லத்தில் குடியமர்த்த நினைக்கின்றாய். ஆனால் இத்தனை எளிய விஷயங்களை செய்தாலே போதும், உன்னுடைய இல்லத்திற்குள் குலதெய்வம் வந்து தங்கி விடுவார்கள் என்று சொன்னால் உன்னால் நம்ப முடிகின்றதா? நிச்சயமாக இதை நீ நம்பித்தான் ஆக வேண்டும். ஏனென்றால் இன்று உனக்கு இந்த செய்தியை கொண்டு வந்து சேர்ப்பது உன்னுடைய இஷ்ட தெய்வம் அல்லவா? அம்மா எப்பொழுதும் என் பிள்ளையின் வாழ்க்கைக்கு எது நல்லது கெட்டது என்பதை தெரிந்துதான் உனக்கு செய்வேன் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, அதுபோல தெய்வங்களுக்கு பூஜைகளை செய்யும் பொழுது மனதிற்குள் எப்பொழுதும் நம்பிக்கை உணர்வு இருக்க வேண்டும். நீ எந்த ஒரு காரியத்தை செய்ய தொடங்கினாலும் மஞ்சள் துணியில் குறைந்தது ஒரு ரூபாய், அதற்கு மேல் எத்தனை ரூபாய் வேண்டுமானாலும் முடிந்து வைத்துவிட்டு நீ அந்த செயலை செய்ய தொடங்கு. நீ எப்பொழுது உன்னுடைய குலதெய்வத்தை காண செல்கின்றாயோ அப்பொழுது அந்த முடிச்சை நீ கொண்டு அங்கே உண்டியலில் போட்டாலும் சரி, அல்லது உன் குலதெய்வத்திற்கு வாங்குகின்ற மங்கள பொருட்களுக்கு இந்த ரூபாயை பயன்படுத்தினாலும் சரி, எல்லாமே உனக்கு நல்ல பலன்களை கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க வேண்டும் என்று உறுதியாகிவிட்ட பிறகு அதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. அதிலும் உன்னுடைய குலதெய்வம் நினைத்தால் அது நடக்காமல் போய்விடுமா என்ன? உன் இல்லத்தில் உடனடியாக இதனை நடத்தி காட்டி உன்னுடைய குலதெய்வத்தின் ஆசீர்வாதங்களை முழுமையாக பெற்றுக்கொள். கிடைத்த வாய்ப்பினை தவறவிட்டு விடாதே. என் இன்று இந்த நல்ல நாளில் நீ நிச்சயமாக இதனை தொடங்கிவிடு. என் தங்க பிள்ளைக்கு இந்த தாயினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக இருந்து கொண்டே இருக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் சக்தி ஓம் ஆதிபரா சக்தி. ஓம் சக்தி ஓம் ஆதிபரா சக்தி.